சீமான் போராளி, அவருடைய சில கருத்துக்களை கேட்டு ஏதாவது பிரமிச்சு போயிருக்கேன். அந்த மாதிரி இருக்காங்க தேசிய கட்சிகள் எல்லாம் இருக்காங்க. பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கே.
இலங்கை முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக போரிட்டு இருக்குது. யாரோட? அந்த நாட்டுக்குள்ளே வாழ்ந்த சொந்த நாட்டு மக்களான தமிழர்களை கொல்ல. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலே சண்டை நடக்கும் போது கூட பயன்படுத்தக்கூடாத தடை செய்யப்பட்ட அத்தனை ஆயுதங்களையும் பயன்படுத்துறான். சொந்த நாட்டு மக்களின் மீது வான்வெளி தாக்குதலை நடத்தக்கூடாது, அது போர் மரபு. ஆனால் அத்தனை தாக்குதலையும் வான்வெளியிலே நடத்துறான். கேட்க நாதி இல்லை. இஸ்ரேலில் இருந்து வாங்கின கிபீருங்கிற விமானம் ஐநூறு கிலோ எடை உண்டா குண்ட போடும். எப்படி இருக்கு பாரு. பாகிஸ்தான்ல இருந்து வாங்கின மல்டி பர்னல் பீரங்கி, அதாவது பல பல குழல் பல வெடிகணையில கக்குது, பல்குழல் பீரங்கி. இப்படி ஒரு ஒரு விஷயம் போட்டு ஒரு வெடிகனை போட்டு இழுத்தா ஒண்ணு போய் வெடிக்கிறது இல்ல, இப்படி இழுத்தா எழுபது குண்டுகளை கக்கு. எப்படி இருக்கும் பாருங்க அந்த போர். நல்லா பாரு. சுத்தி பீரங்கி நிறுத்திட்டு அப்படி இழுத்து விசைய வான்வெளியில நெருப்பு மழையா அதுக்குள்ள நின்னு சண்டை போட்டாங்க எங்க ஆளுங்க. பாத்துக்க, நல்லா யோசிச்சுக்க. நீ ஒரு தங்கச்சி சொல்றா, பங்கருக்குள்ள இருந்தோம்னா அப்ப வந்து பிள்ளைங்க பசிச்சுதுன்னு இடிச்சு பிடிச்சிக்கிட்டு தானே கிடக்குறோம். இப்ப பசிக்குதும் போது என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னா, இருக்கிற அரிசியவாது கொதிக்க வச்சு கஞ்சியை குடிக்கலாம்னா அந்த பங்கர்ல இருந்து மேல வந்தா அப்படி கரை, இது மேல சட்டியை வச்சுட்டு தண்ணி கொதிச்சிருச்சான்னு உள்ள இருந்துட்டு எந்திரிச்சு வந்து பார்க்கும் போதுன்னா நெல்லு தூத்தும் போது பதர்கள் விழும் இல்லைண்ணா, அப்படி நம்ம உறவுகளுடைய தலை கழுத்து கடல் கை எல்லாம் சேதறி அப்படியே விழுகுதுண்ணா. அதை யோசிச்சு பாரு. மரங்களெல்லாம் காய்ச்சி கிடந்தது. எது? தலை கை காலு குடல் எல்லாம் மரங்கள்ல தொங்கி கிடந்தது. அது மறந்துரு, நீ இதெல்லாம் தான் மறந்துரு. மறந்துட்டு விஷாலு ரஜினிக்கு ஓட்ட போட்டு போ, எங்களை தூக்கி சுடுகாட்டுல போட்டு போ.